வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
எவனோ என் அகம் தொட்டு விட்டான். அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. ஏகாந்த நினைவும் எரிகின்ற நிலவும் என் மேலொரு போர் தொடுக்க. கௌதமின் அறையில் ஜன்னல் அருகே நின்றபடி ஏக்கமாய் பாடிக்கொண்டிருந்தாள் சுமித்ரா. அவள் மனதில் வேதனை சூழ்ந்திருந்தது. நேற்றிலிருந்து கௌதம் தன்னிடம் ஒழுங்காக முகம் கொடுத்து பேசவில்லை என்ற நினைவில் அவள் கண்களிலிருந்து இரு நீர்முத்துக்கள் சுரந்து கன்னங்களை நனைத்தன. தன் தந்தையிடம் உங்க பொண்ணுதான் என் பொண்டாட்டி என்று தைரியமாக சவால் விட்டுவிட்டு வந்தவன் இங்கு அலுவலகத்தில் அவளுடன் பேசவே மறுத்தான். அவளுக்கு புரிந்தது, தன்னை இன்னொருவன் வந்து பெண் பார்த்து விட்டு போனதில் அவன் கோபமடைந்திருக்கிறான் என்பதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இருந்தாலும் அவனுடைய பாராமுகம் அவளுக்கு ரண வேதனையை தந்தது. இன்றைக்கு என்ன ஆனாலும் சரி, கௌதமிடம் தன் தரப்பு நியாயத்தை சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்று உறுதியோடு அவனது அறையில் காத்திருந்தாள். கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த கௌதமின் விழிகளில் சோக சித்திரமாய் நின்று கொண்டிருந்த சுமித்ரா வந்து விழுந்தாள். ஜன்னலின் கம்பிகளை பிடித்தபடி இவன் வருகையை அறியாதவளாய் அனாதரவாய் நின்றிருந்தவளின் கோலம் அவன் மனதை அசைத்து பார்த்தது. அவனுக்கு அவள் மேல் கோபம் இருக்கத்தான் செய்தது. அதே சமயம் எல்லையில்லாத காதலும் பொங்கி பெருகியது. சத்தம் எழுப்பாமல் கதவை சாத்தியவன் அதன் மேலேயே சாய்ந்து நின்றபடி கைகளை கட்டிக்கொண்டு தனக்கு முதுகு காட்டி நின்றிருந்த பெண்ணவளை நோக்க அவள் அப்பொழுதுதான் அந்த பாடலை பாடினாள். பாடல் வரிகளில் விரவியிருந்த ஏக்கத்திற்கு சற்றும் குறையாத ஏக்கத்தை தன் குரலில் பிரதிபலித்தவளை பார்த்தவனின் உதடுகள் தாமாக அந்த பாடலின் அடுத்த வரியை பாடின அதே அளவு காதலோடு. இணை வந்து தழுவு ஏன் இந்த பிரிவு மானேவா உனையார் தடுக்க. காதலோடு ஒலித்த தன்னவனின் குரலில் விசுக்கென்று திரும்பியவள் அங்கு கௌதம் நிற்பதைக் கண்டு மாமா என்ற கதறலோடு ஓடிச் சென்று அவன் நெஞ்சத்தில் விழுந்தாள். அவளை மென்மையாக அணைத்து கொண்டவன், ஷ் சுமி அழாதேடா, இப்ப எதுக்கு அழற? அவன் குரல் அவள் காதோரத்தில் காதலாய் ரீங்காரமிட அவனுடைய சமாதானத்தில் ம் ம் அவள் இதழ்கள் பிதற்றியதை தவிர அவள் அழுகை ஓய்ந்த பாடாக இல்லை. தன் மார்பில் புதைந்து விசும்பிக் கொண்டிருந்தவளை வலுக்கட்டாயமாக தன்னிடமிருந்து பிரித்தெடுத்தவன், சுமி இப்ப அழுகையை நிறுத்தப் போறியா இல்லையா? சிறு கண்டிப்புடன் கேட்க அந்த குரலுக்கு அவளிடத்தில் சற்று மதிப்பு இருந்தது. தன் அழுகையை நிறுத்தியபடி அவனை நிமிர்ந்து பார்த்தவள், என் மேல இருந்த கோபம் போயிடுச்சா? சிறு குழந்தையாய் அவன் முகம் பார்த்து வினவ அவன் தேகம் சட்டென்று விறைப்புற்றது.
நீ செய்தது ஒன்றும் சின்ன காரியம் இல்ல, அவ்வளவு சீக்கிரம் கோபம் குறையறதுக்கு என்றவன் அவளை விலக்கி விட்டுவிட்டு சென்று தன் இருக்கையில் அமர்ந்தான். கடவுளே, அந்த பேச்சை எடுத்தாலே இப்படி இறுகி போயிடுறாரே, நான் எப்படி இவரை சமாதானப்படுத்துவேன்? மனதிற்குள் மருகியவள் அவனை பின்தொடர்ந்தபடியே, நான் செய்தது தப்புதாங்க, அதுக்காக உங்ககிட்ட நான் பல தடவை மன்னிப்பு கேட்டாச்சு, இன்னும் அதையே பிடிச்சிட்டு தொங்குனா என்ன அர்த்தம்? நீ பண்ணி வச்ச காரியத்தினால நான் உன் மேல கோபமா இருக்கேன்னு அர்த்தம். ஐயோ, கொஞ்சமாவது என்னை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. நீ முதல்ல என்னை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுடி. ஒரு ஆணா எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? என் பொண்டாட்டியை இன்னொருத்தன் உரிமையா ரசிச்சிருக்கிறான் அப்படிங்கிற எண்ணமே ஏதோ மிளகாயை அரைத்து பூசின மாதிரியான உணர்வை தருது. கொஞ்சம் யோசிச்சு பாரு, அன்னைக்கு வந்தவன் இவள்தான் நம்ம வருங்கால பொண்டாட்டி அப்படிங்கிற எண்ணத்துல உரிமையா ஒரு பார்வை கூடவா பார்க்காம இருந்திருப்பான்? அவன் தன் மனக்குமுறலை கொட்ட அவள் ஸ்தம்பித்து போய் நின்றாள். சுமித்ரா இதுவரை இப்படியொரு கோணத்தில் சிந்தித்து பார்க்கவில்லை. ஏதோ காதலில் இயல்பான பொசசிவ் குணம், பிறகு அவனிடம் உண்மையை சொல்லாமல் தானே முடிவெடுத்ததால் கோபமாக இருக்கிறான் என்றுதான் இதுவரை நினைத்திருந்தாள். அவன் கூறிய பிறகுதான் அவள் செய்த தவறு அவளுக்கு உரைத்தது. பேச மறந்தவளாய் சிலை போல் நின்றிருந்தவளை புருவம் சுருங்க முறைத்தவன், இப்ப நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுடி. நான் உன்னை பார்க்கிற பார்வையில எந்த அளவுக்கு ஒரு உரிமை தெரியுது? என்னுடைய பார்வை உன்னை எந்த அளவுக்கு மேயுது? இதே இந்த பார்வையை நான் வேற ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து பார்த்து வச்சா நீ சும்மா இருப்பியாடி என்று நியாயம் கேட்க, சீ, வாயை மூடுங்க, இது என்ன பேச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னை பார்க்கிற பார்வை இன்னொரு பெண்ணை பார்த்தும் பார்த்து வைப்பீங்களா? அவளையும் அறியாமல் அவள் வெடுக்கென்று எரிந்து விழுந்தாள். தெரியுதல்ல, எனக்கும் அப்படித்தான் இருக்கும், முரட்டுத்தனமாக கூறினான் அவன். நொடியும் தாமதிக்காமல் அவனை நெருங்கியவள் அவனை இழுத்து தன் வயிற்றோடு அணைத்து கொண்டாள். சாரிங்க, இப்படி ஒரு நிலைமையில நான் யோசிச்சு பார்க்கவே இல்லை. Really very very sorry. உங்க உணர்வை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இனி எந்த ஒரு முடிவையும் உங்ககிட்ட கேட்காம நான் தனியா எடுக்க மாட்டேன். அவன் தலைமுடிக்குள் தன் விரல்களை விட்டு அழைந்தவாறே அவள் மன்னிப்பு கேட்க, அவள் வயிற்றில் தன் முகத்தை ஆழ புதைத்து கொண்டவனின் மனதில் இப்பொழுது கோபம் இல்லை. அவளுடைய அருகாமையும் அவளுடைய மன்னிப்பும் அவனது கோபத்தை குறைத்திருந்தது. இனி இப்படி ஒரு காரியத்தை செய்யாதேடி. உனக்கு துணையா எப்பவும் நான் இருப்பேன். நீ தனியா போராட வேண்டிய அவசியமே இல்லை. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். காதலோடு அவன் கூற அவனை மேலும் அணைத்து கொண்டாள் அவள். பேபி, உன் விருப்பப்படியே பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை ஈவினிங் ராயல் பேலஸில் பார்ட்டி. அண்ட் இந்த பார்ட்டியில் Adityan group of companies employees அத்தனை பேரும் கலந்துக்கலாம். உற்சாகமாய் ஆதித்யன் கூற, வாவ் சூப்பர் ஆது, குதூகலித்தாள் நித்திலா.
அது இந்த பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிட்டா? எனக்கு இந்த மாதிரி பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆசையாக கேட்டவளை ஏறிட்டு பார்த்தவன், வேண்டாம் பேபி, அந்த வேலையெல்லாம் உனக்கு எதுக்கு, நம்ம மேனேஜரை பார்த்துக்க சொல்லிட்டேன். அவன் மறுக்கவும் அவள் மீண்டும் வற்புறுத்தினாள். ப்ளீஸ் ஆது, நான் பார்த்துக்கிறேனே. நோ பேபி, பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணுறதுனா ஒன்றும் சின்ன காரியம் இல்லை. அதுக்கு இதுக்குன்னு நிறைய பக்கம் அலைய வேண்டியிருக்கும். நீ எதுக்கு வீணா அலையணும், வேண்டாம். உறுதியாக மறுத்துவிட அவளும் அதற்கு மேல் வாதாடாமல் அமைதியாகிவிட்டாள். அப்புறம் பேபி, இந்த வாரம் உங்கள் அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம், பார்ட்டி இருக்கல்ல. அவன் கூறவும் அவனை திரும்பி பார்த்து முறைத்தாள் நித்திலா. பின்னே அவளும் தான் முறைக்காமல் என்ன செய்வாள்? ஊட்டியிலிருந்து வந்த வாரமே ஊருக்கு கிளம்புகிறேன் என்றவளை, வேண்டாம், இப்பதானே உன் காதலை சொன்ன, இந்த வாரமே என்னை விட்டுட்டு ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்ற, அது இது என்று கூறி அவளை ஊருக்கு செல்ல விடாமல் தடுத்து விட்டான். அவனுக்கு அவன் கவலை. அவள் ஊருக்கு போனால் இரண்டு நாட்கள் அவளை பார்க்காமல் இருக்க வேண்டுமே என்ற எண்ணத்தில் அவளை ஊருக்கு அனுப்பவே மறுத்தான் அந்த காதல் பைத்தியக்காரன். அப்படியும் முரண்டு பிடித்தவளை, அடுத்த வாரம் லீவ் தர்றேன், போய் பார்த்துட்டு வா என்று கூறி அவள் வாயை அடைத்து விட்டான். இந்த வாரமும் அவளை தடுக்க ஒரு காரணம் கிடைக்கவும் இதுதான் சாக்கென்று அதை பிடித்து கொண்டு தொங்கினான். நான் எங்க ஊருக்கு போறதுக்கும் பார்ட்டி நடக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? வெள்ளிக்கிழமை ஈவினிங் தானே பார்ட்டி, நான் சனிக்கிழமை காலையில கிளம்பிக்கிறேன். அவனை முறைத்தபடி நித்திலா கூற, பார்ட்டி முடியறதுக்கே நைட் ரொம்ப லே நேரமாகிடும், நீ ரொம்ப டயர்டாகிடுவ, ஸோ இந்த வாரம் போக வேண்டாம், அடுத்த வாரம் போ, சப்பை கட்டு கட்டினான் அவன். அது என் பிரச்சனை பாஸ், அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அவன் எப்படி பந்து வீசினாலும் சிக்ஸர் அடித்தாள் நம் நாயகி. பட் லீவ் கொடுக்கறது என் பிரச்சனை தானே, இந்த வாரம் உனக்கு லீவ் கிடையாது. எப்படியாவது அவளை இங்கேயே இருக்க வைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் கூறினான் அவன். என்ன விளையாடுறீங்களா? போன வாரம் தானே எனக்கு லீவ் தர்றேன்னு சொன்னீங்க. அது போன வாரம் சொன்னது, இந்த வாரம் உனக்கு லீவ் கொடுக்க முடியாதுன்னு தோணுது. என்னவோ தெரியவில்லை, அவளை ஊருக்கு அனுப்புவதென்றால் அவனுக்கு வேப்பங்காயாய் கசந்தது. இப்போ என்னதான் சொல்ல வர்றீங்க? அவள் முடிவாய் கேட்க, நீ இந்த வாரம் ஊருக்கு போகக்கூடாது என்றான் அவன் உறுதியாக. அவனையே சில நிமிடங்கள் இமைக்காது நோக்கியவள் பிறகு ஒன்றும் பேசாமல் திரும்பிக் கொண்டாள். அவனும் தோளை குலுக்கிக் கொண்டு தன் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். நேரம் சென்று கொண்டிருந்ததை தவிர அவளாக அவனிடம் பேசவே இல்லை. அவன் கேட்கும் கேள்விகளுக்கு மட்டும் பதில் கூறிக்கொண்டிருந்தாள். அதுவும் வேலை சம்பந்தமான கேள்விகளுக்கு மட்டும் பதிலளித்தாள். ஆதித்யனால் அவளுடைய பாராமுகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மதியம் வரைக்கும் பொறுத்து பார்த்தவன் அதற்கு மேல் முடியாமல், உனக்கு இப்ப என்ன தாண்டி வேணும், எதுக்கு இப்படி உம்முன்னு இருக்க என்று கேட்டுவிட்டான். அவள் அப்பொழுதும் அமைதியாக தன் சிஸ்டமையே பார்த்து கொண்டிருக்கவும், சரி இப்ப என்ன, நீ உன் அம்மா வீட்டுக்கு போகணும் அவ்வளவுதானே, போயிட்டு வா. சனிக்கிழமையும் திங்கக்கிழமையும் லீவ் எடுத்துக்கோ, போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வா. பல்லை கடித்தபடி கடுப்புடன் அவன் கூற அவள் அப்பொழுதும் எதுவும் பேசவில்லை. அவன் வேறு யாரிடமோ பேசுகிறான் என்பதைப் போல் அவனை கண்டு கொள்ளாமல் அமர்ந்திருந்தாள். அதுதான் போயிட்டு வான்னு சொல்லிட்டேன்ல, இன்னும் ஏன் இப்படியே உட்கார்ந்திருக்கிற, பேசி தொலை. எரிச்சல் குறையாமல் அவன் திட்ட, இப்படி சலிச்சுக்கிட்டு யாரும் என்னை போக சொல்ல வேண்டாம், நான் எங்கேயும் போகல, இங்கேயே இருக்கிறேன். முகத்தை தூக்கி வைத்து கொண்டு அவள் கூறிய விதத்தில் அவன் முகம் மென்மையாய் மாறியது. என் அனுமதிக்காகத்தான் இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்திருக்கா. நான் சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்பி வச்சாதான் இவ ஊருக்கு போவாள். அவளை சரியாக புரிந்து கொண்டவனின் முகத்தில் காதல் புன்னகை அரும்பியது. பேபி பேபி, சிரிச்சுக்கிட்டே தான் சொல்றேன், நீ போயிட்டு வா. திங்கக்கிழமை வரைக்கும் அங்கேயே இருந்து உன் அம்மா அப்பாவை நல்லா கொஞ்சிட்டு வா. பட் ஒன் கண்டிஷன் என்றபடி அவள் முகத்தை ஏறிட, என்ன கண்டிஷன்? கேள்வியாய் அவன் முகத்தை நோக்கினாள் அவள். நான் உனக்கு ஃபோன் பண்ணும் போதெல்லாம் நீ அட்டன் பண்ணணும், எந்த காரணமும் சொல்லி அவாய்ட் பண்ணக்கூடாது. அட இவ்வளவுதானா? நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணினாலும் மறுக்காம பேசுகிறேன், போதுமா? உங்களுக்கு நான் ஊருக்கு போகிறதுல சம்மதம் தானே? ஆர்வத்துடன் அவன் முகம் பார்த்து வினவ, ம் ம், போயிட்டு வா, என் கண்டிஷனை மறந்துடாதே. அவன் சிரித்தபடியே ஞாபகப்படுத்தவும், ம் மறக்க மாட்டேன் என்று தலையாட்டியவளுக்கு அப்பொழுது தெரியவில்லை, இவனது கண்டிஷனை ஒத்துக்கொண்டதற்கு பதிலாக தான் சென்னையிலேயே இருந்திருக்கலாம் என்று என்று எண்ணும் அளவிற்கு அவன் அவளை இம்சைப்படுத்தப் போகிறான் என்று. அகம் தொட வருவான். எவனோ என் அகம் தொட்டுவிட்டான். அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. ஒரு வழியாக பார்ட்டி நடக்கும் நாளும் அழகாக விடிந்தது. அன்று ஆதித்யன் குரூப் ஆஃப் கம்பெனிஸின் வேலையாட்கள் அனைவருக்கும் அரை நாள் மட்டுமே அலுவலகம். மதியத்திற்கு மேல் அனைவரும் வீட்டிற்கு சென்றுவிட்டு மாலை நேராக பார்ட்டி நடக்கும் ஹோட்டலுக்கு வந்து விடுமாறு கூறப்பட்டிருந்தது. மதியமானதும் நித்திலாவை அவளது ஹாஸ்டலின் முன் இறக்கிவிட்ட ஆதித்யன், பேபி நீ ஈவினிங் ரெடியாகிட்டு வெயிட் பண்ணு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். அவன் கூறியதுதான் தாமதம். இவள் அவசர அவசரமாக மறுத்தாள். இல்ல வேண்டாம், யாராவது பார்த்தால் தப்பா நினைப்பாங்க, நானே வந்துடுறேன். பொறுமையற்ற பெருமூச்சுடன் அவளை பார்த்தவன், கமான் நித்திலா, யாராவது பார்த்தால்தான் என்ன, ஈவினிங் வர்றேன், ரெடியாரு என்றவன் அதற்கு மேல் தாமதியாமல் காரை கிளப்பி சென்று விட்டான். ஹம், எதையும் மறுக்கக்கூடாது, பிடிச்சா முரட்டு பிடிதான். செல்லமாக ஆதித்யனை திட்டியபடியே உள்ளே நுழைந்தாள் நித்திலா. அன்று மாலை ஆங்காங்கு வெள்ளை நிற கற்களும் முத்துக்களும் பதிக்கப்பட்ட மிக அழகிய வெள்ளை நிற ஃபேன்சி புடவையில் தேவதையை விட அழகாக ஜொலித்து கொண்டிருந்தாள் நித்திலா. அந்த புடவைக்கு தோதாக வடிவமைக்கப்பட்டிருந்த அழகிய முத்துமாலை ஒன்று அவள் கழுத்தை அலங்கரித்திருந்தது. சிறிதாக ஒற்றை முத்து தொங்கும் காதணியை காதில் அணிந்தவள் அதேபோல் முத்துக்கள் பதித்த வளையல்களை தன் இரு கைகளிலும் அணிந்து கொண்டாள். இடுப்பு வரை நீண்டிருந்த கருங்கூந்தலை கேர்லிங் செய்து அதன் உயரத்தை குறைத்தவள் வகிடு எடுக்காமல் மேலே மட்டும் தலைவாரி மீதி கூந்தலை முன்பக்கமாக தோளில் வழியுமாறு தொங்கவிட்டாள். இயற்கையாய் வளைந்திருந்த புருவங்களுக்கு மத்தியில் சிறு வெள்ளைக்கல் பொட்டை ஒட்ட வைத்தவள் திருப்தியாய் தன்னை பார்த்து கண்ணாடியில் புன்னகைத்து கொண்டாள். ம், நாம ரெடி, ஆது வந்தால் கிளம்ப வேண்டியதுதான் அவள் மனதிற்குள் கூறி முடிக்கவும் அவளது மொபைல் அடிக்கவும் சரியாயிருந்தது. ஆதித்யன்தான் கீழே வருமாறு அழைத்திருந்தான். வர்ஷினியிடம் சொல்லிக்கொண்டு கீழே இறங்கியவள் அங்கு வாசலில் காரின் மேல் சாய்ந்தபடி நின்றிருந்த ஆதித்யனை பார்த்து இமைக்கவும் மறந்தாள். பாலாடை நிறத்திலான கோட் சூட்டில் முன்னுச்சி முடி களைய வசீகரமான புன்னகையுடன் இரு கைகளையும் கட்டிக்கொண்டு ஒற்றை காலை மடித்து காரின் மேல் சாய்ந்தபடி நின்றிருந்தவனை பார்த்தவளுக்கு ஆசை ஆசையாய் வந்தது. அப்படியே ஓடிச் சென்று அவனது கலைந்த தலைமுடியை இன்னும் அதிகமாக கலைத்துவிட்டு அவன் கூர்மையான மூக்கை பிடித்து தன் உயரத்திற்கு இழுத்து இழுத்த வேகத்தில் அவன் நெற்றியில் இதழ் பதிக்க வேண்டும் என்பது போல் தாபம் எழுந்தது. அவனை பார்த்து அவள் இமைக்க மறந்தாள் என்றால் வெள்ளை நிற தேவதையாய் தன் முன்னால் நின்றிருந்தவளை பார்த்து அவன் மூச்சு விடவும் மறந்தான். அதிலும் அவள் பார்த்த அந்த ஆளை விழுங்கும் பார்வை அவனை கிறங்கடிக்கச் செய்தது. என்னடி அப்படியே கடிச்சு திங்கிற மாதிரி பார்க்கிற? தன் முன்னால் நின்றிருந்தவளை பார்வையால் அள்ளி பருகியபடி அவன் கேட்க, ம், கடிச்சு திங்கணும் போலதான் இருக்கு அவனை பார்வையால் விழுங்கியபடியே கூறினாள் அவள். இதுநாள் வரை அவள் அவனை இப்படியொரு பார்வை பார்த்ததில்லை. அவன்தான் அவளை கண்டபடி மேய்வான். இன்று அந்த பார்வையை அவள் பார்த்து வைத்ததில் அவன் மது அருந்திய வண்டானான். அதிலும் அவள் பேசிய பேச்சு அவனை கிறங்கடிக்கச் செய்ய, ஏய் என்றபடி அவளை நெருங்கியிருந்தான். பிறகு தாங்கள் இருக்கும் இடத்தை உணர்ந்தவனாய் சிறு பெருமூச்சுடன் காரில் ஏறி அமர்ந்தான். மெலிதான புன்னகையுடன் அவனுக்கு அருகில் முன்பக்கமாய் ஏறி அமர்ந்தவள் அப்பொழுதும் அவனை பார்த்து அதே பார்வையை வீசி வைக்க அவன் காரை கிளப்ப மறந்தவனாய் அவள் பக்கம் நகர்ந்து அமர்ந்தான். மயக்கரடி அவன் முணுமுணுக்க, நீதாண்டா மயக்கிற வசீகரா, அழகான ராட்சசா அவள் குரலில் அப்படியொரு மயக்கம். ஏய் இப்படியெல்லாம் பேசாதேடி, அப்புறம் I lose my control. வேக மூச்சுகளை எடுத்து விட்டபடி ஒரு மாதிரி குரலில் அவன் கூறவும் தான் அவனை மிகவும் தூண்டிவிட்டு விட்டோம் என்பதை அவளுக்கு உரைத்தது. சட்டென்று அவனை விட்டு விலகி அமர்ந்தவள், ஹலோ பாஸ், முதல்ல வண்டியை எடுங்க, நாம் இன்னும் ஹாஸ்டல் வாசல்லையே தான் நிற்கிறோம். போற வர்றவங்க எல்லாம் நம்மளைத்தான் ஒரு மாதிரி பார்த்துட்டு போறாங்க அவள் கேலியாய் கூறவும் தன்னை சுதாரித்து கொண்டவன் மெலிதாக விசிலடித்தபடி காரை கிளப்பினான்.
கைகள் அதன் பாட்டிற்கு காரை ஓட்டினாலும் அவன் உதடுகள் ஒரு பாடலை விசிலடித்து கொண்டே வந்தன. கூடவே அவனது விஷம கண்கள் அவளை ஒரு மார்க்கமாய் வேறு பார்த்து வைத்தன. என்ன பாட்டு பாடறான்? நித்திலாவின் கவனம் முழுவதும் அவன் விசிலடிக்கும் பாடலின் மேல்தான் இருந்தது. என்னதான் யோசித்து பார்த்தும் அவளால் அந்த பாடலை கண்டுபிடிக்க முடியாமல் போகவும், என்ன பாட்டு பாடுறீங்க என்று அவனிடமே கேட்டுவிட்டாள். அப்பொழுதும் அவளை ஒரு மாதிரியாக பார்த்து வைத்தவன் சிறு சிரிப்போடு அதே பாடல் வரிகளை சீழ்க்கை ஒலியாய் முணுமுணுக்க, என்ன பாட்டுன்னு சொல்லுங்க மெல்ல சினுங்கினாள் அவள். பாடி காட்டட்டுமா? அவன் கண்ணடிக்க, ம் பாடுங்க பாடுங்க. அந்த கள்வனின் கள்ளத்தனத்தை அறியாதவளாய் ஆசை ஆசையாய் தலையாட்டினாள் அந்த பாவை. வசீகர புன்னகையுடன் அந்த வசீகரனும் பாட ஆரம்பித்தான். இருளை பின்னிய குழலோ, இருவிழிகள் நிலவின் நிழலோ, பொன்னுதடுகள் சிறுவரியில் என் உயிரை புதைப்பாலோ என்று பாடியவனின் விழிகள் அவளது இதழ்களையே வண்டாய் மாறி மொய்த்தது. அவனது பார்வையில் அவள் தனது கீழுதட்டை அழுந்த கடித்து கொண்டாள். அவன் மேலும் பாட ஆரம்பித்தான். ரவிவர்ம தூரிகை எழுத்தோ, இல்லை சங்கில் ஊறிய கழுத்தோ, அதில் ஒற்றை வேர்வை துளியாய் நான் உருண்டிட மாட்டேனோ. காருக்குள் நிலவிய அந்த ஏசி குளிரையும் தாண்டி அவள் முகத்தில் முத்து முத்தாய் வியர்வை துளிகள் அரும்பியிருந்தன. அதிலும் அவள் நெற்றியில் உதித்த ஒற்றை வியர்வை துளி ஒன்று கடகடவென்று ஓடி வந்து அவளது கழுத்து சரிவில் உருண்டோடி மறைய அவனது பார்வையும் அந்த வியர்வை துளியின் பின்னாலேயே பயணித்தது. அவனது பார்வையின் வேகத்தை தாங்காமல் அவளது இதழ்கள் அவளது பற்களுக்கு இடையில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருந்தது. பூமி கொண்ட பூவையெல்லாம் இரு பந்தாய் செய்தது யார் செயலோ, சின்ன ஓவிய சிற்றிடையோ, அவள் சேலை கட்டிய சிறு புயலோ. இப்பொழுது அவன் பார்வை சிறிதும் வெட்கமில்லாமல் அவன் பாடிய பாடல் வரிகள் உணர்த்திய இடங்களை மேய அவள் தாளமாட்டாதவளாய் போ போதும் என்று முணுமுணுத்தாள். ஏன்? அவன்தான் வெட்கங்கெட்டு போய் அவளை பார்வையால் மேய்ந்தபடி சிறிதும் கூச்சமில்லாமல் ஏன் என்ற கேள்வியை கேட்டு வைக்கிறான் என்றால் பாவை அவளாலும் வெட்கங்கெட்டு போய் ஏன் என்ற கேள்விக்கான காரணத்தை கூற முடியுமா? அவள் மௌனம் சாதித்தாள். அடுத்த அடுத்த வரி பாடுறேன் கேளு என்றவன், என் பெண் பாவை கொண்ட பொன்கால்கள் அவை மன்மதன் தோட்டத்து மகரத தூண்கள். அவன் பாடிக்கொண்டே போக, ஐயோ போதும், உங்க பாட்டை நிறுத்துறீங்களா? அவள் முகம் செம்பருத்தி பூவாய் சிவந்திருந்தது. முகம் சிவக்க தடுமாற்றத்துடன் அமர்ந்திருந்தவளை பார்த்தவனின் இதழ்களில் ரசனையான புன்னகை ஒன்று வந்தமர்ந்தது. எப்படி என்னுடைய பாட்டு? அவன் புருவம் உயர்த்த, பாட்டை மட்டுமாடா நீ பாடின? ரவுடி, காதல் ரவுடி. அங்கே இங்கேன்னு அலைப்பாயிற இந்த கண்ணை அப்படியே நோண்டணும் செல்லமாக அவள் அவனை திட்ட, என் கண்ணு என்ன பேபி பண்ணுது, அது பாட்டுக்கு அதுக்கு பிடிச்சதை பார்க்குது உல்லாசமாய் அவன் கூற, சீ பொறுக்கி வாயை மூடுடா விளையாட்டாய் அவன் காதை பிடித்து திருகினாள் அவள். இப்படியாக சீண்டலுமாய் மோகமுமாய் அவர்கள் பார்ட்டி நடக்கும் ஹாலிற்கு வந்து சேர்ந்தனர். இவர்கள் சற்று நேரமே வந்திருந்ததால் அவ்வளவாக யாரும் வந்திருக்கவில்லை. இவர்கள் இருவரும் ஒரே காரில் வந்து இறங்கியதை அங்கிருந்து சில நபர்கள் கவனித்தாலும் எம்டி செக்ரட்டரி என்ன என்ற எண்ணத்தில்தான் ஆதித்யனையும் நித்திலாவையும் கவனித்தனர்.